ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பொய் சாட்சி சொல்வதும் பொய் பேசுவதும் தண்டனைக்குரிய குற்றமாயிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் நிச்சயம் அவர்களை தண்டிப்பார், அவர்கள் தப்பிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை. செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், தரித்திரனோ தன் சிநேகிதரனால் நெகிழப்படுவான். அதாவது ஒரு மனிதன் பணக்காரனாய் இருக்கும் பொழுது அதிக பணம் பொருள் இருக்கிறவனிடத்தில் அநேகம் நண்பர்கள் சேர்வார்கள், நண்பர்கள் பெருகுவார்கள். பணம் இருக்கிற இடத்தில் ஒரு மனிதன் பணக்காரனாய் இருக்கும் பொழுது நண்பர்கள் பெருகுவார்கள். ஆனால் ஒரு மனிதன் ஏழை ஆகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஏழை ஆகிறான், அவன் பணம் அவனை விட்டு போகிறது, அவன் ஏழை ஆகிறான் என்றால் அவனுடைய நண்பனாய் இருந்தவனும் அவனை விட்டு விலகி விடுவான், நெகிழப்படுவான். அந்த நண்பனும் கைவிட்டு விலகி போவான். தரித்திரனை நண்பர்கள் விரும்ப மாட்டார்கள், பணக்காரர்களையோ நண்பர்கள் விரும்புவார்கள். பணக்காரர்களாய் இருப்பவர்களுக்கு அநேக நண்பர்கள் சேருவார்கள். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை ஊதுகிறவனும் தப்பிக்க மாட்டான். பத்து கட்டளைகளில் ஒன்று பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையா இருக்கிறது. பிறருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஒருவர் நீதிமானாய் இருக்க, எந்த தவறும் செய்யாதிருக்க, அந்த மனிதன் மேல் குற்றம் சுமத்துவது, இந்த மனிதன் இந்த தவறை செய்தான் நான் பார்த்தேன் என்று பொய்யாய் சாட்சி சொல்வது, அதனால் அந்த மனிதனுக்கு துன்பம் நேரிடும். அந்த பாவத்திற்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு, தப்பிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பொய் சாட்சி சொல்லுகிறவனை கர்த்தர் தண்டிப்பார், தண்டிக்காமல் விடமாட்டார். நிச்சயம் அவனுக்கு தண்டனை உண்டு. பொய்களை பேசுகிறவனும் தப்பிப்பதில்லை. பொய் பேசுகிறவனையும் தப்பித்து விடலாம் என்று நினைக்க வேண்டாம், அப்படிப்பட்டவர்களும் தப்பிப்பதில்லை. அதாவது பொய் சாட்சி சொல்வதும் பொய் பேசுவதும் தண்டனைக்குரிய குற்றமாய் இருக்கிறது கர்த்தருடைய சமூகத்தில். நிச்சயம் அவர்களை தண்டிப்பார், அவர்கள் தப்பிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது மிகப்பெரிய பிரபுக்களாய் இருக்கிறவர்கள், பெரிய பணக்காரர்களாய், பதவி வகிப்பவர்களாய், மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களுடைய தயவை எல்லாரும் விரும்புவார்கள். அவர்களோடு பேச வேண்டும், அவர்களோடு பழக வேண்டும், அவர்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அவர்களிடத்தில் ச ஒரு உதவி நம் பெற முடியும், அப்படிப்பட்டவர்களுடைய உதவி தேவை என்றால் எல்லோரும் அவர்களை விரும்புவார்கள். அது மட்டுமல்ல, கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன். ஒரு மனிதன் தாராளமாய் கொடுக்கிறான் என்றால், எல்லோருக்கும் தான தர்மம் செய்கிறவனாய் இருந்தால் அவனுக்கு எல்லோரும் நண்பர்கள் ஆவார்கள். கொடுக்கிறவனுக்கு எல்லோரும் நண்பர்கள். அதாவது மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்களை எல்லோரும் விரும்புவார்கள். பணக்காரர்களாய் அதிகாரம் வகிப்பவர்கள், பதவி வகிப்பவர்களை எல்லோரும் விரும்புவார்கள். அதே போல அதிகமாய் பணம் கொடுக்கிறவர்களை, பிறருக்கு பண உதவி செய்கிறவர்களை, பொருள் கொடுப்பவர்களை எல்லோரும் விரும்புவார்கள். யாரும் வெறுக்க மாட்டார்கள். கொடுத்தால் பலர் நம்மை தேடி வருவார்கள். தரித்திரனை அவனுடைய சகோதரர்களே பகைக்கிறார்களே. ஒரு நான்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள் ஒரு வீட்டில் என்றால், ஒரு மனிதன் தரித்திரனாய் போய்விட்டால், வளர்ந்த பின்பு பெரியவனாய் இருக்கும் பொழுது ஒருவனுடைய குடும்பம் தரித்திரத்தில் இருந்தால் மற்ற சகோதரர்களே அந்த மனிதனை விரும்ப மாட்டார்கள். தன் சொந்த சகோதரன் தானே தரித்திரத்தில் இருக்கிறானே என்று அவனுக்கு இரங்க மாட்டார்கள். தரித்திரனை தன் சகோதரர்கள் கூட விரும்ப மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நண்பர்கள் எப்படி கிட்ட வருவார்கள்? அவர்கள் வந்து உதவி செய்ய போகிறார்களா? நட்பு பாராட்ட போகிறார்களா? நிச்சயம் இல்லை. அவனுடைய நண்பர்களே அவனுக்கு தூரம் ஆவார்கள், விலகி போய்விடுவார்கள். தரித்திரனாய் இருக்கிறவனுக்கு நண்பர்களும் விலகி போவார்கள், சகோதரர்களும் விரும்ப மாட்டார்கள். அப்படி தரித்திரம் அடைந்த அந்த சகோதரன் மற்றவர்களிடத்தில் வார்த்தைகளை விரும்புகிறான். அவர்கள் நட்பை, அவர்கள் உறவை விரும்புவான். ஆனால் அவர்கள் வெறும் வார்த்தைகளை தான் பேசுவார்கள். வார்த்தையால் மாய்மாலமாக பேசிவிட்டு போய்விடுவார்கள். அந்த தரித்திரனுக்கு உதவி செய்யவோ அந்த மனிதனை தூக்கிவிடவோ யாரும் வரமாட்டார்கள். அவன் வாழ்க்கையில் தரித்திரத்தை அடைந்து விட்டான் என்றால் எல்லோரும் விலகி போகத்தான் பார்ப்பார்கள். உதவி செய்து அவன் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இருக்காது. வெறும் வார்த்தைகளாய் பேசிவிட்டு போய்விடுவார்கள். அந்த தரித்திரன் எதிர்பார்ப்பான், யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்ற ஏக்கம் இருக்கும். ஆனால் யாரும் செய்ய மாட்டார்கள். வெறும் பேச்சோடு போய்விடும். ஞானத்தை பெற்றுக் கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். ஒரு மனிதன் ஞானத்தை தேடினால் அவன் தன் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்கிறான். ஞானம் உள்ளவன் அக்னி கடலுக்கு தப்புவான், ஆக்கினைக்கு தப்புவான், கர்த்தருடைய ராஜ்யத்தை அடைவான். ஞானம் உள்ளவன் எவனும் தன் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்கிறான்.
அப்படி என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நீதியும் நியாயமும் செய்து ஞானமுள்ளவன் நீதியாய் வாழ்வான். ஞானம் நீதியை கொண்டு வரும், நீதி ஒருவனை பரலோகத்தில் சேர்க்கும். முட்டாள்தனம் பாவத்தை செய்ய வைக்கும், பாவம் அக்னி கடலில் கொண்டு போய் சேர்க்கும். ஒருவன் ஞானவானாய் இருந்தால் அக்னி கடலுக்கு தப்பி பரலோகத்திற்கு செல்வான். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறான், அழியாமல் பாதுகாக்கிறான். புத்தியை காக்கிறவன் நன்மை அடைகிறான். ஒருவன் புத்திசாலியாய் இருந்து தன் புத்திசாலித்தனத்தை காப்பாற்றிக் கொள்கிறவன், புத்திசாலியாய் இருந்து விட்டு விடுவதல்ல, புத்தி மழுங்கி பாவம் செய்ய போகாமல் அந்த புத்திசாலித்தனத்தை காப்பாற்றி கொண்டு எப்பொழுதும் அந்த புத்திசாலித்தனமாக நடக்கிற மனிதன் நன்மையை அடைவான். ஒருவனுக்கு புத்தி வந்தால் அப்பொழுதே விட்டுவிடக் கூடாது. அதை எப்பொழுதும் நம்முடன் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் புத்திசாலித்தனமாய் நடக்க வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு நன்மை உண்டாகும். வாழ்க்கையில் நன்மைகளை பெறலாம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான். பொய் சொல்லுகிறவன் தண்டனையை நிச்சயம் அடைவான். அவன் தப்பிக்க முடியாது. பொய்களை பேசுகிறவன் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது. பொய் சாட்சி சொல்லுகிறவன், பொய் பேசுகிறவன் நாசம் அடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் வாழ்ந்திருக்க முடியாது. அவன் முடிவு நாசமாய் போய்விடும். இது மிகப்பெரிய கொடுமையான வார்த்தையா இருக்கிறது. கர்த்தர் நாசம் பண்ணுவார். பொய் பேசுகிறவனை நாசம் பண்ணுவார். ஏனென்றால் பொய் பேசும் குணமுடையவன் பொல்லாத பொய்யின் ஆவிக்கு இடம் கொடுக்கிறான், சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறான். கர்த்தர் அவனை அழித்து போடுவார். அவன் பாவம் செய்வதினால், சாத்தானோடு சேருவதினால், சாத்தானுக்கு உடன்படுவதினால் அவனை கர்த்தர் அவனையும் சேர்த்து அழித்து போடுவார். மூடனுக்கு செல்வம் தகாது. ஒருவன் முட்டாளாய் இருந்தால் அவனுக்கு பணம், ஐஸ்வர்யம் எது இருந்தாலும் அதனால் பிரயோஜனப்படாது. மூடனுக்கு செல்வம் தகாது. அவன் முட்டாளாய் இருக்கும்போது அவனுக்கு பணம் பொருள் இருந்தால் அதனால் அதை அவனால் பயன்படுத்த முடியாது. அவன் அதை திறமையாய் கையாள தெரியாது. முட்டாளுக்கு ஐஸ்வர்யத்தை சரியாக பயன்படுத்த தெரியாது. பிரபுக்களை ஆண்டு கொள்வது எவ்வளவும் தகாது. ஒருவன் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனை அதிகாரத்தில் உயர்த்தி வைத்தால் அவனால் அதிகாரம் செய்ய அவனுக்கு தெரியாது. எப்பொழுதும் அடிமையாகவே வேலை செய்து பழக்கப்பட்டவன் இப்பொழுது அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து நீ நிர்வாகம் செய் என்றால் அவனுக்கு செய்ய தெரியாது. மேன்மை வந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ள அவனால் முடியாது.
மனிதனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். ஒரு மனிதன் விவேகியாய் இருந்தால், புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் எல்லாம் இருந்தால், விவேகமாக, புத்திசாலித்தனமாக, ஞானமாக செயல்படுகிற மனிதனாய் இருந்தால் அவன் தன் புத்திசாலித்தனத்தினால், அவனுடைய விவேகத்தினால் கோபத்தை அடக்கி விடுவான். கோபம் வருவது போல வந்தாலும் உடனே சரி, இது தவறு, நாம் கோபப்படக்கூடாது என்று அந்த கோபத்தை விட்டு விடுவான். விவேகியால் அது முடியும். விவேகமாய் நடந்து கொள்ள வேண்டும். குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. பிறர் குற்றம் செய்திருந்தாலும் அப்படிப்பட்டவர்களை மன்னிப்பது அந்த மனிதனுக்கு மகிமையா இருக்கிறது, நற்பெயரை உண்டு பண்ணும். ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமம். ஒரு ராஜா இருக்கிறான், அந்த ராஜா கோபப்பட்டால் சிங்கம் கர்ஜிப்பது போல அதன் பலனாயிருக்கும். அப்படி என்றால் ஆபத்து வரும் என்று பொருள். ராஜாவின் கோபத்துக்கு ஆளானால் நாம் ஆபத்தை சந்திக்க வேண்டி வரும். மிகப்பெரிய ஆபத்து, சாதாரண ஆபத்தல்ல, மிகப்பெரிய ஆபத்து என்று பொருள். சிங்கம் கர்ஜித்தால் அடுத்தது நம்மை கொன்று போடும். அது போல ராஜாக்களின் கோபம் நம்மை அழித்துவிடும். அந்த கோபத்துக்கு ஆளாக கூடாது. அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனியை போல் இருக்கும். அதே ராஜா நம்மிடத்தில் அன்பாய் இருந்தால், அவர்கள் நமக்கு தயவு செய்யும்படியாக நாம் நல்லபடியாக நடந்து கொண்டால் அவர்கள் நமக்கு தயவு காட்டுவார்கள். அது புல்லின் மேல் பெய்யும் பனியை போல மிக அழகாக இதமாக இருக்கும். அவர்கள் உதவி செய்வார்கள். அது நமக்கு மிகுந்த செழிப்பை உண்டு பண்ணும். அவர்களிடத்தில் நற்பெயர் எடுக்கும் பொழுது, அவர்கள் நம்மேல் அன்பு கூறும்போது அது மிகுந்த செழிப்பை நமக்கு தரும், மிகுந்த இதமாக இருக்கும், சந்தோஷமாய் இருக்கும். நற்காரியங்களை நம் வாழ்க்கையில் பார்க்கலாம். மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு துக்கத்தை கொண்டு வருகிறான். ஒரு குடும்பத்தில் ஒரு முட்டாள் மகன் இருந்தால் அவன் துக்கத்தை வீட்டிற்கு ஏற்படுத்தி விடுவான். மிகுந்த துயரத்தையும் துக்கத்தையும் கொண்டு வருவான். சண்டைக்காரியான ஒரு மனைவி இருந்தால் அந்த கணவனுக்கு ஓயாத ஒழுக்கு. மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு. எப்பொழுதும் சண்டை போடுகிற குணமுடைய மனைவியா இருந்தால் அந்த வீட்டில் சமாதானம் இருக்காது. அதாவது மழை பெய்யும் போது கூரையிலிருந்து ஒழுகும் வீடு, அதாவது கூரை ஒழுகும் வீடா இருந்தால் அது எப்படி நிம்மதியாய் அந்த வீட்டில் தங்க விடாதோ, அது போல சண்டைக்காரியான மனைவியும் இருக்கிறாள். அப்படிப்பட்ட மனைவியானவள் கணவனுக்கு நிம்மதியை எடுத்து போடுகிறாள். எப்பொழுதும் பெண்கள் கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் சண்டை போடக்கூடாது. சண்டை போடுவது தவறு. தினந்தோறும் சண்டை போடுவது, எப்பொழுதும் சண்டை போடுவது, இதெல்லாம் மகா பாவம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தின் கிரியைகளில் ஒன்று சண்டை. சண்டை போடுவது பிரிவினை, கோபங்கள் இவையெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்படி செய்யக்கூடாது. எப்பொழுதும் அமைதியாய் சாந்தமாய் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அதையே கடைபிடிக்க வேண்டும். நாம் தங்கும் வீடும் ஆஸ்தியும் நம் சொத்துகள் சொத்துகளும் பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் பெற்றோர்கள் வைக்கும் சுதந்திரமாய் இருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் வைக்கும் சொத்தாய் இருக்கிறது. நம் முன்னோர்கள் வைக்கிற நிலங்கள், நகைகள், பணம், பொருள் போன்ற காரியங்களும் வீடு போன்ற காரியங்களும் நமக்கு சொத்தாய் இருக்கிறது. ஆனால் நல்ல மனைவியோ கர்த்தர் தரும் ஈவாய் இருக்கிறது. கர்த்தர் ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவியை தருகிறார். கர்த்தரால் மட்டுமே அதை தர முடியும். சோம்பல் தூங்கி விழ பண்ணும். ஒருவன் சோம்பலாய் இருக்கிறவனாய் இருந்தால், சோம்பல் உள்ளவனாய் இருந்தால், சோம்பேறி, பயங்கரமான சோம்பேறியாய் இருந்தால் அவன் எப்பொழுதும் தூங்கி விழுந்து கொண்டே இருப்பான். அசதியானவன் பட்டினியாய் இருப்பான். எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருப்பது, அசதியாய் இருப்பவன் பட்டினியாய் இருப்பான். அவன் தன் வயிற்றுக்கு சாப்பிடக்கூட சோம்பேறித்தனப்படுவான். சோம்பேறித்தனம் அவனுக்குள் இருக்கும். அதனால் அவன் ஒழுங்காக சாப்பிடக்கூட மாட்டான். கர்த்தருடைய கட்டளைகளை காக்கிறவன் தன் ஆத்துமாவை காப்பாற்றுகிறான். கர்த்தருடைய வார்த்தையாகிய கட்டளையாகிய வேத வசனத்தை படித்து அதன்படி காத்து கொண்டு வாழ்கிறவன், வேத வசனத்தின்படி வாழ்கிறவன் தன் ஆத்துமாவை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறான். தன் உயிரை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறான். அப்படி என்றால் அவன் பரலோகம் செல்கிறான். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறான் அக்னி கடலில் இருந்து. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளாமல் இருப்பவனோ அவன் தன் வாழ்க்கையை, தன் உயிரை அக்னி கடலுக்கு விட்டு விடுகிறான். அழிவை சந்திப்பான். தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான். தன் வழிகள் இருக்கிறது. ஒரு மனிதன் தன் வழிகளில் நடக்கிறான். அவன் கர்த்தருடைய வழிகளை மதிக்காமல் அவமதிக்கிறவன் செத்து போவான். அவனுடைய வாழ்க்கை நல்லபடியாக முடிவு பெறாது. அவன் அழிவுக்கு போய்விடுவான். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஒரு மனிதன் ஏழையாய் இருக்கிறான் என்றால் அந்த மனிதனுக்கு இரக்கம் காட்டி நாம் உதவி செய்தால் கர்த்தருக்கே நாம் கடன் கொடுப்பது போல. கர்த்தருக்கு கடன் கொடுத்தால் அதை அவர் திருப்பி கொடுப்பார். நிச்சயம் நமக்கு தருவார். அவர் யாரிடமும் வைத்துக் கொள்ள மாட்டார். வாங்கி கொண்டு சும்மா இருக்க மாட்டார். திருப்பி கொடுத்து விடுவார். நாம் ஏழைக்கு இரங்கினால் அது கர்த்தருக்கே கொடுப்பது போல அவர் நமக்கு திரும்ப கொடுப்பார். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நாம் கொடுக்கும் மனம் உள்ளவர்களாய் ஏழையை பார்த்து இரங்கும் பொழுது ஏழையாகிய நமக்கு கர்த்தரே இரங்குவார். அவரிடத்திலிருந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் தாராளமாய் ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நம் நண்பர்களுக்கும் நம்மை போன்ற வசதி உள்ளவர்களுக்குமே அல்லாமல் ஏழைகளுக்கு உதவ வேண்டும். அதுவே சிறந்தது. நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிட்சை செய்.
ஒரு மகன் நம்முடைய பிள்ளையாய் இருந்து தவறாய் நடக்கிறான் என்றால், பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறான், ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறான், பாவ வழியில் செல்கிறான் என்றால் அவனை தண்டித்து கண்டித்து வளர்க்க வேண்டியது பெற்றோர்களின் கடமையாய் இருக்கிறது. அவன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரைக்கும் அவனை கண்டித்து அவனுக்கு சில தண்டனைகள் கொடுத்தாலும் எப்படியாவது அவனை திருத்த முயற்சி செய்ய வேண்டும். நம்பிக்கை இருக்கும் வரைக்கும் முயற்சி செய்யலாம். ஆனாலும் சில கொடுமைக்காரர்கள் அப்படியும் இருக்கிறார்கள். அதனால் இந்த வேதம் சொல்லுகிறது, தான் பெற்ற பிள்ளையை கொல்ல நினைக்க கூடாது, அது மகா பாவம். நம் பிள்ளையாயிருந்தாலும் அதை கொல்லும் அளவுக்கு போகக்கூடாது. கடும் கோபி ஆக்கினைக்குள்ளாவான். மிக பயங்கரமாய் கோபப்படுகிற மனிதர்கள் இருப்பார்கள். சாதாரணமாக கோபப்படுவது வேறு, மிகவும் கொடுமையாக மிக பயங்கரமாக கோபப்படுகிறவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் கோபம், அதிக கோபப்படுகிறவர்கள் இருந்தால் அவர்கள் ஆக்கினைக்கு தப்ப மாட்டார்கள். கர்த்தரால் வரும் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது. மிகவும் கோபப்படுகிறவர்கள் தண்டனையை அனுபவிக்க நேரிடும். ஒருவேளை அந்த மனிதனை நாம் காப்பாற்ற நினைத்து, ஐயோ இவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை வருகிறதே, நமக்கு முக்கியமான மனிதனாய் இருக்கிறானே என்று அவனை நாம் காப்பாற்ற அந்த தண்டனையிலிருந்து தப்புவித்தால் மீண்டும் அதே தவறை செய்து மீண்டும் அந்த அந்த தண்டனையை அவன் பெறுவான். ஒரு முறை காப்பாற்றினால் போதாது, அவன் திருந்த மாட்டான். திரும்ப திரும்ப அவன் தவறு செய்து கொண்டே இருப்பான். அதிக கோபப்படுகிறவன் தண்டனைக்கு தப்புவிக்க முடியாது. அவனை காப்பாற்ற முயற்சிப்பதும் தவறு, அது முடியாத காரியம். அவன் திரும்ப திரும்ப செய்து கொண்டேதான் இருப்பான். அதிக கோபப்படுகிறவன் பாவம் செய்வான். மீண்டும் மீண்டும் அவன் தண்டனைக்குரியவனாக மாறுவான். வயதான காலத்தில், நம்முடைய முடிவு காலத்தில் ஞானமாய் நடப்பதற்காக இப்பொழுதே புத்திமதிகளை கேட்டு நடக்க வேண்டும். பெரியோர்கள் சொல்லும் புத்திமதிகளை நாம் கேட்டு நடக்கும் பொழுது நம்முடைய முடிவு காலத்தில், முதிர் வயதில் நாம் பாதுகாக்கப்படுவோம். ஞானமாய் நடப்பதற்கு உதவியாய் இருக்கும். இப்பொழுதே புத்திமதிகளை கேட்டு கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். முதிர் வயதிற்காக இப்பொழுதே கேட்டுக்கொள்ள வேண்டும், தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய சொத்துக்களை பிறருக்கு கொடுப்பது, நம் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பது, நம் வீட்டை கொடுப்பது, நம்முடைய பொருட்களை நாம் கொடுப்பது போன்ற காரியங்களை செய்வது, குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை எப்படி நாம் வைக்க வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நாம் இப்பொழுதே கற்றுக்கொண்டால் வயது இருக்கும் முதிர் வயதிற்கு முன்பே கற்றுக்கொண்டால் முதிர் வயதான போது நாம் நிம்மதியாக வாழ முடியும். ஆலோசனையை கேட்டுக்கொள்ள வேண்டும், புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரியோர்கள் சொல்லும் புத்திமதிகளை அப்படி கேட்டு நடந்தால் நம்முடைய முடிவு காலம் ஞானமாய் இருக்கும். மனிதனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகமாய் இருக்கும். மனிதனுடைய எண்ணங்கள், அவனுடைய எண்ணங்கள் ஏகப்பட்டது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல எண்ணங்கள், ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் மனிதனுடைய இருதயத்தில் தோன்றும். ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். கர்த்தர் எந்த யோசனையை வைத்திருக்கிறாரோ அதுதான் நிலை நிற்கும். நாம் ஆயிரம் எண்ணங்கள் வைத்திருக்கலாம், எத்தனையோ யோசனைகள் வைத்திருக்கலாம். நம்முடைய யோசனைகள் அல்ல, கர்த்தருடைய யோசனைகளே நிலை நிற்கும். கடைசியில் அதுதான் நடக்கும். தயை என்றால் என்ன? நன்மை செய்வதற்கு மனிதன் கொண்டிருக்கும் ஆசைதான் தயை. தயவு செய்து என்று நாம் சொல்வோம். தயவு செய்து இந்த உதவி எனக்கு செய்யுங்கள் என்று சொல்வோம். மனம் இரக்கம் காண்பித்து ஒருவருக்கு உதவி செய்வது அது தயவு, தயை என்று சொல்லப்படுகிறது. நன்மை செய்வதற்கு விரும்புகிற விருப்பம் தான் தயை. நாம் விரும்புகிறோம், அந்த விருப்பம் தான் தயை என்பது. பொய்யை பார்க்கிலும் பொய்யனை பார்க்கிலும் தரித்திரனை வாசி. ஒரு பொய்யன் இருக்கிறான் என்றால் அவனோடு சேர்ந்து பழகுவதை காட்டிலும் தரித்திரனோடு பழகுவதே நன்மையாயிருக்கும். அதாவது பொய்யன் நமக்கு தீமையை தான் கொண்டு வருவான். அவனோடு சேர்ந்து நடக்கும்போது நம் வாழ்க்கைக்கு தீமைதான் வரும். அதற்கு பதிலாக ஒரு தரித்திரனோடு சேர்ந்து பழகினாலும் நன்மை வரும், தீமை வராமலாவது இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறான் என்றால் அவன் பரலோகத்தை அடைவான். ஜீவனுக்கு ஏதுவாக அவன் வாழ்கிறான் என்று பொருள். அப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். அவன் மனம் திருப்தி அடைந்திருக்கும். அவன் நிரந்தரமாய் இருப்பான். நித்திய ஜீவனை அடைந்து நிரந்தரமாய் திருப்தியாய் இருப்பான். பரலோகத்தில் ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் அவன் பரலோகத்தை சென்றடைவான். தன் வாழ்க்கையின் முடிவில் கர்த்தரிடத்தில் போய் சேருவான். அங்கு அவன் நிம்மதியாக, சமாதானமாக, நிரந்தரமாக நிலைத்திருப்பான். ஒரு குறைவும் இல்லாமல் சந்தோஷமாய் வாழ்வான், திருப்தியாய் இருப்பான். தீமை அவனை அணுகாது. எந்த தீமையும் அவனை நெருங்காது. பரலோகத்தில் எந்த தீமையும் அங்கு இல்லை, அது நம்மை நெருக்காது. எந்த பாடுகளும் நமக்கு அங்கு வராது. நிம்மதியா இருக்கலாம், திருப்தியா இருக்கலாம். சோம்பேறி ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் தட்டில் சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் அதை கை வைப்பான், அந்த தட்டில் கை வைப்பான். அதை எடுத்து தன் வாயில் வைத்து சாப்பிட சோம்பல் படுவானாம். தட்டில் வைத்து விட்டு இந்த கையை எடுத்து வாயில் வேறு வைக்க வேண்டுமா என்று சொல்லுவான்.
அப்படி என்றால் அவன் கைகள் தட்டில் வைத்து அதை சாப்பிட வாய்க்கு எடுத்துக் கொள்வதற்கு கூட சோம்பல் படுவான் என்றால் அவன் சின்ன சின்ன அசைவுகள், தன் கை அசைந்தால் கூட அது ஒரு வேலை என்று சொல்வான். சிலர் அப்படி பேசுவார்கள். ஏதாவது ஒரு சிறு காரியத்தை, மிகச்சிறிய ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் கூட எனக்கு அது கடினமா இருக்கிறது என்பார்கள். ஒரு பொருள் அங்கிருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது, அதை எடு என்று சொன்னால் அதை என்னால் எடுக்க முடியாது, எனக்கு அசதியா இருக்கிறது என்பார்கள். இப்படி சொல்லுகிறவர்களே சோம்பேறிகள். பரியாசக்காரனை அடி, அப்பொழுது பேதை எச்சரிக்கைப்படுவான். அதாவது ஒரு மனிதன் பரியாசக்காரனாய் இருந்தால், அவன் பரியாசம் செய்கிறான் என்றால் அவனை விட்டுவிடக் கூடாது, அவனை அடிக்க வேண்டும், அவனை எச்சரிக்க வேண்டும். அப்படி அவனை அடித்து கண்டிக்கும் போது பேதை எச்சரிக்கப்படுகிறான். ஒரு தவறும், அதாவது சமுதாயத்தில் பாவம் பயங்கரமாக செய்து கொண்டிருப்பார்கள். அந்த மனிதர்களை ஒன்றுமே அந்த மனிதர் மற்றவர்கள் செய்ய மாட்டார்கள். எவ்வளவு பாவம் செய்தாலும் அவர்களை விட்டு விடுவது. இதனால் தான் சமுதாயத்தில் பாவம் பெருகுகிறது. ஒரு மனிதன் தவறு செய்யும் போது மற்றவர்கள் சேர்ந்து அதை கண்டித்தால், அவனை தண்டித்தால் திரும்பவும் இன்னொரு மனிதன் பாவம் செய்ய துணிய மாட்டான். ஒருவன் செய்யும் பாவத்தை விட்டு விடுவதினால் அது பரவி எல்லாரையும், எல்லா மனிதர்களையும், அந்த சமுதாயத்தையே கெடுத்து விடுகிறது. அதனால் ஒருவன் பாவம் செய்கிறான், ஒருவன் பரியாசம் பண்ணுகிறான் என்றால் அவனை அடிக்க வேண்டும், அவனை தண்டிக்க வேண்டும், அவன் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி அதை கொடுக்கும் பொழுது அதை பார்க்கிற மற்ற மனிதர்கள், இன்னும் தவறு செய்யாமல் இருப்பவர்கள் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். ஐயோ, நாம் செய்தால் நமக்கும் இதுதான் நிலைமை என்று அவர்கள் மீண்டும் தவறு செய்ய துணிய மாட்டார்கள். புத்திமானை கடிந்து கொண்டால் அவன் அறிவுள்ளவன் ஆவான். ஒருவன் புத்திசாலியாய் இருந்தால் அவனை கண்டித்து வழி நடத்தும் போது அவன் அறிவுள்ளவனாக, மேலும் அறிவில் பெருகுகிறவனாக இருப்பான். முட்டாளை அடித்தால் அவன் திருந்தவும் மாட்டான், அதனால் நமக்கு தான் துன்பம் வரும். கொஞ்சமாவது புத்தி உள்ளவனாய் இருந்தால் அவனை அடித்து திருத்தும் பொழுது அவன் அறிவுள்ளவனாக, சிறந்தவனாக வளருவான். இதை உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், பள்ளியில் படிக்கும் பொழுது, கொஞ்சம் பெரிய வகுப்புகள் படிக்கும் போது, எய்த்து கிரேடு போன்ற வழியில் அந்த அளவு படிக்கும் பொழுது சுத்தமாக படிக்கவே தெரியாத பிள்ளைகளை விட்டு விடுவார்கள். ஓரளவு படிக்க தெரிந்த, ஓரளவு நல்ல மார்க் வாங்குகிற பிள்ளைகளை எடுத்து வைத்து கண்டித்து, மிகவும் கண்டித்து ஆசிரியர்கள் அவர்களை அடித்து பயங்கரமாக வேலை கொடுத்து அவர்களை உருவாக்க நினைப்பார்கள். அதிக மார்க் வாங்க மார்க் வாங்க வைக்க படிக்க வைப்பார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள்? ஒன்றுமே படிக்காமல் இருக்கிறவர்களை விட்டு விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் முட்டாள்கள், அவர்களை கண்டித்து பிரயோஜனம் இல்லை. கொஞ்சம் படிக்கிறவர்களை கண்டித்து, அந்த மாணவர்களை கண்டித்து வழி நடத்தும் பொழுது அந்த பிள்ளைகள் படித்து இன்னும் கொஞ்சம் அவர்கள் அறிவில் தேறுவார்கள். இப்படி பலன் கிடைக்கும். கொஞ்சமாவது புத்தி இருக்கிறவர்களை கண்டித்தால் அவர்கள் அறிவாளிகளாக ஞானிகளாக வருவார்கள். அதை தெரிந்தெடுக்க வேண்டும். தன் தகப்பனை கொள்ளையடித்து, ஒருவன் தன் தகப்பனையே கொள்ளையடித்து தாயை தள்ளி விடுகிறான் என்றால் சகல ஐஸ்வர்யத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே தள்ளி விட்டு விடுகிறான். அனாதையாக, உணவில்லாமல், சாப்பிட ஒன்றும் இல்லாத நிலையில் அவர்களை விரட்டி விடுகிறான் என்றால் லட்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகனாயிருக்கிறான். லட்சை என்றால் அவமானம். அவமானம் உண்டாக்குவது, கெட்ட பெயர் ஏற்படுத்துகிற ஒரு மனிதனாய் இருக்கிறான். அவன் அந்த குடும்பத்திற்கே கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறான். தகப்பனை கொள்ளையடிப்பது, தகப்பனின் சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அனாதையாய் விரட்டி விடுவது வயதான காலத்தில், பெற்ற தாயை துரத்தி விடுவது, வீட்டில் இருக்காதே போய் என்று எல்லாவற்றையும் ஐஸ்வர்யத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு விரட்டி விடுகிறவர்கள். இப்படிப்பட்டவர்கள் அவமானத்தை உண்டாக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள். என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகும் போதகங்களை கேளாதே. நாம் அறிவாளியா இருக்கிறோம், புத்திசாலித்தனமாக கற்றுக்கொண்டு அறிவை கற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை கடைபிடித்து வேதம் வாசித்து தியானித்து நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அப்பொழுது சில போதகர்கள் வந்து, அதாவது போதிக்கிறவர்கள் வந்து, இதையெல்லாம் தேவையில்லை, அதிகம் ஜெபிக்க தேவையில்லை, அதிகம் வேதம் வாசிக்கவெல்லாம் தேவையில்லை, வேத வசனங்களை வாசித்து கடைபிடிப்பதெல்லாம் முடியாது, அதையெல்லாம் செய்ய தேவையில்லை என்று சொன்னால், அப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு விலக செய்யும் போதகம் இது. இப்படிப்பட்ட காரியங்களை சொன்னால் அதை கேட்க கூடாது. நாம் கர்த்தரிடத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்தில் காத்திருந்து தினந்தோறும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரலாம். பேலியாளின் சாட்சிக்காரன் நியாயத்தை நிந்திக்கிறான். ஒழுக்கமில்லாத ஒருத்தன், அப்படிப்பட்ட ஒருவன், தவறான வாழ்க்கை வாழ்கிற ஒருவன் தன்னுடைய சாட்சிக்காரனை வைத்திருக்கிறான். பொய் சாட்சி சொல்லுகிறவனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த சாட்சிக்காரன் நியாயத்தை தூஷிக்கிறான், நியாயத்தை தூஷிக்கிறான். நியாயமாய் நடக்கிறவர்களை தூஷித்து அவர்கள் நன்மை செய்வதை, நீதியை, நியாயத்தை நிந்திக்கிறான், தூஷிக்கிறான். துன்மார்க்கனுடைய வாய் அக்கிரமத்தை விழுங்கும்.
அக்கிரமத்தை தான் விரும்பி வாஞ்சித்து தேடுவார்கள் துன்மார்க்கர்கள். பாவ பாவிகள் பாவத்தை தேடுவார்கள், துன்மார்க்கர் அக்கிரமத்தை தேடுவார்கள், நன்மையை தேட மாட்டார்கள். மூடரின் முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாய் இருக்கிறது. பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கு கர்த்தர் தண்டனையை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், நிச்சயம் தண்டிப்பார். அதுபோல முட்டாளாய் வாழ்கிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை முட்டாள்கள். அப்படிப்பட்டவர்களின் முதுகுக்கு அடியையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் கர்த்தர். முட்டாள் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதவர்கள் என்று பொருள். ஞானவான்கள் என்றால் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்கள் என்று பொருள். வேதத்தின்படி அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து ஞானவான்களாய் நடப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.